Hi student, Thalaannan YouTube channel Alagappa University Distance Education படிச்சுட்டு இருக்க மாணவர்களுக்காக ஃப்ரீ செமினார் நடந்துருக்கு. அந்த ஃப்ரீ செமினார் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பூலித்தேவனோட குறிப்பு தான். நம்ம வந்து 3 பேரோட குறிப்பு போடலான்னு பார்த்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதால 3 பேருக்கு போட முடியல. இப்போ வந்து புலித்தேவனுக்கு மட்டும் தான் போட்டிருக்கோம். அடுத்தால வந்து இந்த வீடியோ நல்லா இருக்குன்னா பார்த்துட்டு சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சொல்லுங்கள். அடுத்தால வந்து உங்களுக்கு கட்டபொம்மனும் மருசுகளும் விரைவில் வருவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Alagappa University Distance Education இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃப்ரீ செமினார் கிளாஸ் வந்து புலித்தேவன் மிக முக்கியமான ஒரு டாபிக்கு. BA தமிழில் ஃபஸ்ட்டு செமஸ்டர் தமிழக வரலாறு அப்படிங்கிற பக்கத்தில் 12.4 சாப்டர் பேஜ் நம்பர் வந்து 194. இதில் இருக்கக்கூடிய புலித்தேவன் அப்படிங்கிற அந்த தலைவரை பற்றின விடுதலை போராட்ட வீரரை பற்றி தான் நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு தேவையான என்னென்ன உதவி பண்ணணும் எல்லாம் பண்ணுறோம். ஃப்ரீயாக ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, thala_annan சேனல். அந்த சேனலில் போய் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில். அதேமாதிரி நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாங்க. மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ BA Tamil படிக்கிறவங்களுக்கு 4 சப்ஜெக்ட், ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் 5 சப்ஜெக்ட்டுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பேப்பர் வந்து நம்முடைய கையிலே பிடிஎஃபாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வெறும் 39 ரூபா செலுத்தி நீங்கள் அதை வாங்கிக்கலாம். பிடிஎஃபாக இருக்கும், இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் அதை மட்டும் படித்தாலே போதும், நீங்கள் குறைந்தபட்சம் 50% மதிப்பெண்கள் பெற முடியும். இது வந்து மாணவர்களுக்கு முழுக்க முழுக்க இலவச சர்வீஸ் தான். எது இந்த ஃப்ரீ செமினார் கிளாஸ். இந்த ஃப்ரீ செமினார் கிளாஸ் நம்ம பார்க்க போகிறது புலித்தேவன். மாணவர்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புக்ஸ் வந்து அப்படி ஸ்க்ரோல் பண்ணி ஃபுல்லாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். அதை விட இப்போ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த புலித்தேவன் அப்படிங்கிறதுல வந்து புக்கில் உள்ளது எல்லாத்தையும் ஷார்ட் ஃபார்ம் பண்ணி மொத்தத்தில் ஒரு 12 பாயிண்ட் தான் கொடுத்துருக்கேன். ஒரு 12 பாயிண்டாக கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து 5 மார்க்கில் கட்டாலும் சரி, 10 மார்க்கில் கட்டாலும் சரி, இதை எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுற மாதிரி உங்களுக்கு ஈஸியாக கொடுத்துருக்கேன். மாணவர்கள் இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்களை உங்களுக்கு வரிசையாக அடுத்தடுத்த இதை என்னால் முடிஞ்ச அளவுக்கு நோட்ஸ் எடுத்து கொடுக்க முடியும். இப்போ பார்க்குறோம், புலித்தேவன் ஆட்சி பண்ண பாளையம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் சேவல். திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நெற்கட்டும் சேவல் தான் இவர் வந்து மன்னராக இருந்தார். பாளையக்காரன் தான் சொல்லுவோம். அந்த காலத்தில் மன்னர் கிடையாது, இவர் வந்து ஒரு பாளையக்காரர். பாளையக்காரர் மீன்ஸ் வந்து ஒரு மதுரைக்கு இங்கே வந்து 72 பாளையம் பிரிச்சிருந்தாங்க ஆங்கிலேயர்கள். நவாப்பு காலத்துல இருந்து அப்புறம் ஆங்கிலேயர்கிட்ட போயிட்டு 72 பாளையமாக பிரிச்சுட்டாங்க. இவருடைய அப்பா அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திரபுத்திர தேவர், சிவஞான நாச்சியார். இவங்களுடைய மகன் தான் பூலித்தேவர். இவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி நாச்சியார். இவருடைய இயற்பெயர் என்ன பேர்னா காத்த பூலித்தேவர் தான் இவருடைய இயற்பெயர். இவருக்கு எதுக்காக பூலித்தேவன் பேர் வந்துச்சுன்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா புலியை வந்து வேட்டையாடுறதுல சிறப்பானவர். அதே மாதிரி ரொம்ப அலாதி பிரியம் கொண்டவர் புலிகளை வேட்டையாடுறதுல. புலிகளை வேட்டையாடி அதோட நகத்தை வந்து மேலே உடலில் போட்டுக்கிடுவாராம். அதனால் இவர் பேர் வந்து புலித்தேவர் அப்படின்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது வந்து மருகி பூலித்தேவர் அப்படின்னு மாறி இருக்கு. இவர் பாளையக்காரராக எப்போ பட்டம் சுட்டுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிபி 1726 இவர் வந்து பாளையக்காரராக பட்டம் சுட்டிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பாளையக்காரர்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றுமையை கொண்டு வரணும். நாமளாம் 72 பாளையக்காரர்கள் தான் அவங்களுக்குள்ள ஒரு அமைப்பு கொண்டு வந்தார். இப்போ எப்படி சின்ன சின்ன கடைகள் இருந்தால் கூட ஒரு சங்கம் வைக்கிறாங்க, அது மாதிரி இவர் வந்து என்ன வச்சுன்னா பாளையக்காரர்களுக்குன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பில் பாளையக்காரர்களுக்கு எல்லாத்தையும் கீழே கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒற்றுமையை கொண்டு வர ரொம்ப முயற்சி பண்ணார் புலித்தேவர். இவர் புலித்தேவர்னே சொல்லலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய காலகட்டத்தில் வந்து ரொம்ப மோசமான காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1755லேருந்து 1767 கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் பல போர்கள் புலித்தேவர் வந்து எப்படியாவது காலி பண்ணிருன்னு சொல்லி ஆங்கிலேயர் சார்பில் இருந்து பல போர்கள் தொடுக்கப்பட்டுச்சு. அதில் முதல் போர் வந்து பார்த்தீங்கன்னா மாப்புஸ்கானுக்கும் புலித்தேவருக்கும் போர் நடக்கு. மாப்புஸ்கான்ட்ட துப்பாக்கி இருந்துச்சு, குண்டு இருந்துச்சு. இவருடைய கோட்டையை வந்து பார்த்தீங்கன்னா ஆனாலும் அவனால் துளைக்க முடியல. புலித்தேவர் தன்னுடைய படைகளோட வீரத்தோட போரிடுறாரு. இப்போ வந்து யார் ஜெயிக்கா அப்படின்னா புலித்தேவர் ஜெயிச்சிடறாரு. மாப்புஸ்கான் தோத்து வெளியே போயிடுறான். இப்போ மாலிச தோத்து போனால் சும்மா இருப்பானா? உடனே என்ன பண்ணுறான் அப்படின்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யூசுப் கான் ஒருத்தர் இருக்கிறான். அந்த நம்மளோட தமிழில் ஏற்கனவே ஒருத்தன் பேர் உண்டு, மருதநாயகம் அப்படின்னு ஒருத்தன், பயங்கரமான ஆள் அந்த மருதநாயகம். அந்த மருதநாயகம் யூசுப் கான் அப்படிங்கிறவன் வந்து அவன் வந்து என்ன வெறிகுண்டு இடத்துல போரிட வரான். இப்பவும் புலித்தேவருக்கும் மருதநாயகருக்கும் போர் நடந்துட்டு இருக்கு. இந்த போர் வந்து ஒரு முடிவு பெறாமல் இருக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா புலித்தேவருடைய கை வந்து ஓங்குது. இப்போ என்ன பண்றான் அப்படின்னா நம்ம வந்து தோத்துறக்கூடாது அப்படின்ட்டு இடத்துல என்ன பண்றாங்கன்னா 1761 கான் சாஹிப் உள்ள இறங்குறான். இந்த கான் சாஹிப் வந்தாதான் இனிமேல் புலித்தேவனை அடிக்க முடியும், புலித்தேவன் பயங்கர பலம் கொண்டவனா இருக்கான், இவனை எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ கான் சாஹிப்கிட்ட கொண்டு இறக்குறாங்க. இப்போ கான் சாஹிப் வந்தோன்னா இவருடைய கோட்டையெல்லாம் அடிச்சு நொறுக்கி தும்சம் பண்ணிடுறாங்க. கான் சாஹிப் அடிச்சு நொறுக்கிட்டு, ஏன்னா இவங்ககிட்ட பீரங்களாம் இருக்குது, இவர்கிட்ட வெறும் வாளும் கத்தியும் தான் இருக்குது. இப்போ என்ன பண்றாரு புலித்தேவன் வந்து இந்த போரில் வந்து புலித்தேவன் தோத்து போறாரு. இப்போ கான் சாஹிப் ஜெயிச்சிடறான். ஆனால் புலித்தேவன் அவங்ககிட்ட மாட்டாம என்ன செஞ்சிடறாரு, கோட்டைக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு வழியா வந்து புலித்தேவன் தப்பிச்சு போய் காட்டில் கொஞ்ச காலம் இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு அப்படின்னா புலித்தேவன் திரும்பவும் வந்து அவருடைய ஆட்சியை திரும்பவும் பிடிச்சிடறாரு. அந்த சண்டை போட்டு திரும்ப பிடிச்சி திரும்பவும் தன்னுடைய கோட்டைகள்லாம் சரி பண்ணி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. யாரு? புலித்தேவன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில படை சும்மா இருப்பானா? விடலை. திரும்ப வந்து ஆங்கில படை திரும்ப வராங்க. இப்போ வந்து இந்த போர்லையும் புலித்தேவன் தோத்து போறாரு. தோத்து போன இவர் என்ன செஞ்சிருவார் அப்படின்னா இந்த பாளையக்காரர்கள்ட்டே இருந்து இவர் ஏற்கனவே ஒற்றுமை வச்சிருந்தாரு. இவர் வந்து அந்த ஒற்றுமையை வச்சுட்டு எப்படியா நம்ம அவங்கள வச்சு சப்போர்ட் பண்ணி ஜெயிக்கலாம் ட்ரை பண்ணுவார். ஆனால் இவர் வந்து காட்டி கொடுக்க இவர் வந்து ஒரு மன்னர், ஒரு பாளையக்கார மன்னன்ட்ட போய் தான் இவர் வந்து அடைக்கலம் ஆயிருப்பாரு, காமிச்சு கொடுத்துடக்கூடாதுன்னு. ஆனால் அவனே என்ன செஞ்சிருவானா, ஆங்கிலேயர்கிட்ட அவனே இவரை பிடிச்சி கொடுத்துருவான். இப்போ என்ன ஆகுது, புலித்தேவன் வந்து கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ண புலித்தேவனை கொண்டு வந்து திருநெல்வேலிக்கு கொண்டு வராங்க, சங்கரன்கோயில் வழியாக கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு அங்கே வந்து புலித்தேவனை என்ன செஞ்சிடறாங்க, தூக்குள்ள போட்டுறாங்க. இப்படின்னு ஒரு கதை இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கதையும் சொல்லுவாங்க, அந்த கதை வேண்டாம். புலித்தேவன் இப்படி, இதுதான் புலித்தேவனை பற்றின சிறு குறிப்பு வரைக்க. இது புலித்தேவனுடைய கதை கேட்டாலும் சரி, புலித்தேவனுடைய சிறு குறிப்பு கேட்டாலும் சரி, புலித்தேவனை பற்றின ஒரு கேள்வி கேட்டால் இப்போ நம்ம கேட்டிருக்க இந்த தகவலை மட்டும் நீங்கள் எழுதினா போதும். உங்களுக்கு 10 மார்க்கில் இந்த கேள்வி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. 10 மார்க்லையோ 2 மார்க்லையோ 5 மார்க்லையோ நாம வந்து ஒரு கிளாஸ் எடுக்கும் அப்படின்னா அது வந்து சார் 10 மார்க்கா 5 மார்க்கா 2 மார்க்கான்னு கேட்காதீங்க மாணாக்கர்கள். நம்ம கொடுக்குற கேள்வியே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து 3 செக்ஷன்லையுமே வரக்கூடிய ஒரு கேள்வியாக தான் இருக்கும். அது 5 மார்க்லையும் கேட்கலாம், 10 மார்க்லையும் கேட்கலாம், 2 மார்க்லையும் கேட்கலாம். என்ன கேட்டிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எழுதுனா போதும். 10 மார்க் கொஸ்டின் போய் 2 மார்க் எழுதக்கூடாது, 2 மார்க் மாதிரி 10 மார்க் எழுதிட்டு இருக்கக்கூடாது. அதனால மாணாக்கர்கள் வந்து இப்போ நம்ம கொடுத்துருக்க இப்படி எடுத்து கொடுத்த இந்த முறை உங்களுக்கு மாணவர்களுக்கு பிடிச்சிருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு சொல்லுங்க. கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இது மாதிரி பிடிச்சிருந்தால் அடுத்தல வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான கட்டப்பம், வீரபாண்டிய கட்டபொம்மன் இருக்காரு, மரு சகோதரர்கள், அவர்களுக்கு இது மாதிரி ஒரு நோட்ஸை எடுத்துட்டு உங்களுக்கு நான் சொல்ல முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மகிட்ட 4-5 கொஸ்டின் ரெடியாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் நீங்கள் ஜிபே பண்ணிட்டு அந்த கொஸ்டினை நீங்கள் பிடிஎஃபாக வாங்கிக்கலாம். இது மாதிரி மாணவர்களுக்கு நாம் எப்படி எடுக்கிற கிளாஸ் பிடிச்சிருக்கா, இல்லை மாணவர்களுக்கு இன்னும் வேறு என்ன கிளாஸ் வேணும், எந்த சப்ஜெக்ட்டில் வேணுங்கிறத மாணவர்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் மாணவர்களுடைய நலனில் Thalaannan YouTube channel, Alagappa University Distance Education. நன்றி.